பாஜகவோட நின்னதுனால தான் நான் தோத்தேன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட பல பேர் பேசியிருந்தாரு.
ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
திமுக தானே ஆளுங்கட்சியாக இருக்குது, அப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக தானே அரசியல் பண்ண முடியும், ஆல்ரெடி செத்த எதிரிக்கு எதிராக எப்படி அரசியல் பண்ண முடியுன்ற மாதிரி விஷயம் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப டிவிகேவால் dmk ஒரு டஃப் கொடுக்க முடியுமா தனியாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு, காசு கொடுக்கணும், எங்கே மூக்குத்தி கொடுக்கணும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக வந்து பிளான் போட்டு ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஒரு இன்ஸ்டியூஷன் இருக்குது.
அதெல்லாம் அதெல்லாம் அவங்க ஒழுங்கா
இப்போ தான் இவங்க இன்ஸ்டியூஷனே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இல்லை அதெல்லாம் அவங்க ஒழுங்கா பண்ணியிருந்தாங்கன்னா ஏன் கவர்மெண்ட் மேலே இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சியாக இருக்கு?
சினிமாக்காரங்களை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு குறைவு. தமிழ்நாடு politics அந்த மாதிரியான ஒரு politics கிடையாது. நார்மலாக பிஜேபியில் இருக்க முக்கியமான தலைவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு சில டைமில் ஃபேமஸ் ஆகிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய்னு சொல்கிறது. ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தலைவர்கள் மீது அந்த நம்பிக்கைன்றது அந்த தொண்டர்களுக்கு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை. அந்த சின்னம் தலைவர்கள்ன்றதாங்க அந்த சின்னம் யாரு கையில் இருக்கோ.
naadhas media நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பேசியிருப்போம், விஜய் அவர்களை சுற்றி தான் இந்த தமிழக அரசியல் அப்படின்றது நகர்ந்து கொண்டு இருக்கு அப்படின்ட்டு. அவங்களோட செயற்குழு கூட்டத்தில் விஜய் அதிரடியாக ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், கூட்டணி இல்லை, அதாவது பாஜகவுடனும் சரி திமுகவுடனும் சரி கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்ச மாதிரி பாஜக பேரை மட்டும்தான் அவர் மென்ஷன் பண்ணாரே தவிர அதிமுக பேரை குறிப்பிடல. அதனால அதில் பலத்த சந்தேகம் எழுந்திருக்கு. அது என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் நவீன், நல்லா இருக்கேன். குறிப்பாக நீங்கள் சொன்ன விஷயம் கரெக்டு தான். பாஜகவோடு தான் சொல்லியிருக்காரே தவிர்த்து அடுத்து பெரியசா இருக்க ஒரு கட்சி பாஜகன்ற ஒரு கட்சி அதிமுகவோட தான் கூட்டணி இருக்குன்ற விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லி
இப்போ பாஜக அதிமுக கூட்டணி நிலைக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் எக்கச்சக்கமாக பேசிக்கிட்டே இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக சார்ந்த கருத்துக்களை அதிமுகவினரே பல பேர் வந்து ஏற்றுக்கிறது இல்லை. இது பாஜகவோட கருத்துன்னு சொல்கிறதாகட்டும் சரி, பாஜக இல்லைனாலும் எங்களால் ஜெயிக்க முடியும், ஒரு சில க கட்டாயத்தினால தான் நாங்கள் பாஜகவோட அலைன்ஸ்ல இருக்குன்ற மாதிரி விஷயங்கள் சொல்ற சொல்கிறதாகட்டும் சரி, பாஜகவோட நின்னதுனால தான் நான் தோத்தேன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உட்பட பல பேர் பேசியிருந்தார்.
ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
சரி, அப்படி இருக்கிறப்ப பாஜகவோட கூட்டணியை மட்டும் இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ண விஜய் ஏன் அதிமுக பேரை அனௌன்ஸ் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா? அது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே எதிரிக்கு எதிரி நண்பன்ற கணக்கு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு ஒரு முக்கியமான எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா dmk. பல இடங்களில் போன வாட்டி பேசின விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா tvk vs dmk தான் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி பொங்க கத்தி பேசியிருந்தாரு. அப்படி இருக்கிறப்ப tvk vs dmk அப்படின்னு வரப்ப அந்த இடத்துல admk எங்கப்பா போச்சுன்னு கேட்டால் ஏடிஎம்கேவும் டிவிகேவும் ஒரு அலையன்ஸில் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கும். ஏற்கனவே அதிமுகவும் தவெகவும் அலையன்ஸ் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் மறுத்திருந்தாரே தவிர்த்து விஜய் அவர்கள் ஒரு வார்த்தையும் அதை பற்றி பேசினதே கிடையாது. இது வரைக்கும் அதிமுக நெகட்டிவாக விஜய் வந்து ஒரு வார்த்தை பேசவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால் திமுக தானே ஆளுங்கட்சியாக இருக்குது, அப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக தானே அரசியல் பண்ண முடியும், ஆல்ரெடி செத்த எதிரிக்கு எதிராக எப்படி அரசியல் பண்ண முடியுன்ற மாதிரி விஷயம் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. அதிகாரத்தில் இல்லைனாலுமே அதிமுக கிட்ட ஒரு பவரான ஒரு இன்ஸ்டியூஷன் இருக்குது, அது அதிமுகன்ற ஒரு கட்சி. எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்லி ரெண்டு பேரை வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்கள் இரு கண்களை போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னுமே எம்ஜிஆருக்காக விழுற ஓட்டு இருக்குது, இன்னுமே ஜெயலலிதா அவர்களுக்காக விழுற ஓட்டு இருக்குது. அப் அது இருக்கிற வரைக்கும் அதிமுகவை நம்ம அவ்வளோ அசால்ட்டாக வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போகிறதுக்கான சிந்தனைனே வரக்கூடாது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இது ரெண்டு மட்டும்தான் கட்சியா, திமுகவுக்கு எதிராக வந்து கட்சியை கட்டமைக்கவே முடியாதான்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கான வாய்ப்புமே இருக்குது, அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கம்யூனிஸ்ட் விசிகா போன்ற கட்சிகளெல்லாம் வச்சு விஜய் அவர்கள் இப்படி ஒரு கூட்டணி உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி விஷயங்கள் வந்து பல பேர் பேசியிருந்தாங்க. குறிப்பாக விஜயோட தொண்டர்கள் மத்திய மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அம்பேத்கர் சார்ந்த ஒரு புத்தகம் வெளியிடுறப்ப வந்து தோழ திருமாவர்களோட உள்ள வந்து இங்கே தான் இருக்குது, ஒரு சில சக்திகள் வந்து அவரை தடுத்துருச்சுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. திருமாவர்கள் ஒரு இடத்துல பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை வருங்காலத்தில் டிவிக்கு ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு குறித்த விஷயங்கள்லாம் பேசுவோன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இவங்களுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மறைமுகமாக வந்து நம்ம ரெண்டு பேர் ஒன்றா இருக்கணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் காட்டுச்சு. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க சோஷியல் ஸ்டிக்மான்றது ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த கட்சி இருந்தால் அந்த கட்சி இருக்க மாட்டேன்ற மாதிரி விஷயம். இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக அலைன்ஸ்குள்ளே பாமக வர மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. பாமக வந்தால் நான் வெளியே போயிடுவேன்னு சொல்லிட்டு விசிகா மிரட்டுறதாகவும் செய்தி இருக்குது. இல்லை பாமகவை உள்ளே கொண்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு விசிகாவோட சீட்டுகளை வந்து திமுக வந்து குறைக்க பார்க்குதுன்ற மாதிரி விஷயங்களுமே இருக்குது. இதெல்லாம் தாண்டி விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பிடிக்கிறதுக்கே பி கே அவர்கள் தான் காரணம். அவர் கூட ஆதவ அர்ஜுனெல்லாம் இருந்தார். இப்போ அந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட தான் இருக்காங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பி கே அவர்கள் தற்காலிகமாக விஜய் அவர்களோட அந்த இதிலிருந்து விலகி இருக்கார், அந்த டீம்ல இருந்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்தில் அவங்களுக்கு வந்து பீகார் எலெக்ஷன் வரப்போகுது. அதனால பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தற்காலிகமான விலகல், அது நிரந்தரமான விலகலான்னு தெரியாது. ஏன்னா போன வாட்டி பேசுகிறப்ப சொல்லியிருந்தாரு, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், உனக்கு நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
பிரதர் நாம்ஸ்ன்னு சொல்லியிருந்தாரு.
ஓகேவா? அப்படி இருந்த அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சற்று நாள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காருல, ஆகஸ்ட்டில் வந்து இரண்டாவது பெரிய மாநில மாநாடு இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கான பர்மிஷன் வந்து இந்த கவர்மெண்ட் கொடுக்குமா, என்ன என்ன மாதிரியான கெடுபிடிலாம் இருக்குன்ற மாதிரி விஷயங்கள் வந்து தெரியணும். ஏன்னா போன வாட்டியே பர்மிஷன் கொடுத்தப்போ எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆயிருந்துச்சு, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுருந்தாங்க, அங்கே இருக்க ஜனங்களுக்கு தண்ணி ஃபுட்டுலேருந்து எல்லாமே கஷ்டப்பட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. சரி, அப்போது அதுக்கான நார்ம்ஸ் என்னவாக இருக்கும், கைட்லைன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் எப்படிலாம் இருக்குன்ற விஷயங்களை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அதுக்கடுத்து செப்டம்பர் டு டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படின்னா அவர் இல்லாத டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போக போகிறாருன்ட்டு எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. மோஸ்ட் ப்ராபப்ளி dmk அவர்களும் டிஎம்கேவும் அதை பிளான் பண்ணும்.
அவங்கள தேர்தல் பணிகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க dmk.
dmk Stay start பண்ணி இருக்கிற ஒரு வருஷம் கிட்ட ஆகுது. அமைச்சர் வரைக்கும் பொறுப்பு அமைச்சர் வரைக்கும் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப டிவிகேவால் dmk ஒரு டஃப் கொடுக்க முடியுமா தனியாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கேடர்ஸ் கிடையாது. டிவிகேக்கு கேடர்ஸ் இருக்குது, dmk அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இவங்க சொல்கிற ஃபிகர்ஸ்லாம் வச்சு பார்த்தா இருக்குன்றதான் நான் நம்ப வேண்டியதாக இருக்குது. ஆனாலுமே it is strong எனஃபான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. இப்போ டிஎம்கேவோட கிளை செயலாளர் வட்ட செயலாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அறிவோ அரசியல் தெளிவோ அங்கே இருக்க அந்த பொதுமக்கள் கிட்ட இருக்க பரிச்சயமோ அந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கான சாதுரியமே வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவோட மாவட்ட செயலாளர் இருக்குமான்னு கேட்டால் தெரியாது. ஏன் அப்படின்னா இவங்க காலகாலமாக ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக கட்சியில் இருக்கிறவங்க, ஒரு முப்பது நாற்பது வருஷமாக அந்த ஃபீல்டை உட்காந்து பார்த்தவங்க, ஒரு பத்து பதினஞ்சு எலெக்ஷன் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு கிளாரிட்டின்றது இருக்கும். இப்போ தேர்தல்னால் இப்படி தான் வேலை பார்க்கணும், இத்தனை வீட்டுக்கு ஒரு ஆள் போடணும், இவங்க இப்படி தான் அந்த ஓட்டை அறுவடை பண்ணணும், எந்தெந்த இதெல்லாம் பிரியும், இவங்க இந்தந்த இடத்துலலாம் கூட்டணி கட்சிக்காரன் இருப்பான், அவனுக்கு எப்படி தேர்தல் வேலை பண்ணணும், எங்கே தண்ணி கொடுக்கணும், எங்கே மோர் கொடுக்கணும், எங்கே காசு கொடுக்கணும், எங்கே மூக்குத்தி கொடுக்கணும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக வந்து பிளான் போட்டு ஒர்க் பண்ணுற அளவுக்கு ஒரு இன்ஸ்டியூஷன் இருக்குது.
அதெல்லாம் அதெல்லாம் அவங்க ஒழுங்காக
இப்போ தான் இவங்க இன்ஸ்டியூஷனே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
இல்லை அதெல்லாம் அவங்க ஒழுங்காக பண்ணியிருந்தாங்கன்னா ஏன் கவர்மெண்ட் மேலே இவ்வளோ ஆன்டி இன்க்யூமென்சி வரப்போகுது?
இன்றைக்குமே கவர்மெண்ட் மேலே அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கான்னு கேட்டால் அது கம்மி தான். ரெகுலராக ஒரு கவர்மெண்ட் இருக்க ஆன்டி இன்கம்பன்சிக்கும் இப்போ இருக்க ஆன்டி இன்கம்பன்சிக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்குது. அது பேசப்படுற இடத்துல வரைக்கும் இருக்குன்றது நம்ம சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சியே பெருசாக வந்து மக்கள் வந்து இப்போ பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கான வாய்ப்புன்றதே கொடுக்கப்படாது. இப்போவுமே ஒரு சில இடங்கள்ல அந்த வாய்ப்பு பேச மாட்டே கொடுக்க மாட்டேன்றாங்க கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குது. முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இந்த ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண மாட்டேன்றாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ அஜித்குமார் மர்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பெருசாக டிஸ்கஸ் பண்ணலை, அதுக்கப்புறமா தான் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, அப்படி இருக்கிறப்ப ஆன்டி இன்கம்பன்சியே இல்லைன்னு கேட்டால் டெஃபினட்டாக இருக்குது. இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஸ்கீம் தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. ஃப்ரீ பஸ் ஸ்கீம் தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. நான் முதல்வன் திட்டத்துலேருந்து எல்லா திட்டத்துக்குமே குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அது பெருசாக மக்கள்கிட்ட போய் சேருதா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷினாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா குறை சொல்கிற அதே அதே ஜனங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை குறை சொல்லிட்டு அந்த திட்டத்தை ஏற்றுக்கிற அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. இதை தாண்டி விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் ஒர்க் ஆகுமா, அவரோட ஃபேஸ் வேல்யூ ஒர்க் ஆகுமா, விஜய்க்கு எவ்வளோ ஒரு பெண்கள் ஓட்டு போகும், ரசிகர்கள் ஓட்டு எப்படி மாறும், பொதுமக்களோட ஓட்டு எப்படி மாறுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. விஜயோட ரசிகர்கள் எக்ஸிஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா பல மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்க இப்போ எவ்வளோ பேர் இந்த இடத்துல ஓட்டு போடுவாங்கன்ற மாதிரி விஷயங்களை இவங்க எவ்வளோ அனலைஸ் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதையும் தாண்டி செல்வாக்கு மிகுந்த தலைவர்கள் விஜயை அடுத்து அந்த கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டால் ரொம்ப குறைவு. பரிச்சயமானவர் வந்து பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் மட்டும்தான். அதுக்கடுத்து ஆதவ் அர்ஜுனா ஒரு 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 பர்டிகுலர் ஏரியாவுக்கு தெரியும். அதை தாண்டி நிர்மல்குமார் ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு தெரியும். இப்போ வந்து அருண்ராஜ் ஐபிஎஸ் எல்லாம் ஓரளவுக்கு படித்து டெய்லி ஃபேஸ்புக் யூடியூப்லாம் பார்க்குறவங்களுக்கு மட்டும் தான் அருண்ராஜ் ஐபிஎஸ் பற்றின விஷயங்கள் தெரியும். அதை தாண்டி யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரமேஷ், ராஜ்மோகன் இவங்கள மாதிரி ஆள் தான். இன்னும் பல சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் இருக்காங்க. சினிமா பிரபலங்களை மட்டுமே வச்சு ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன் அப்படின்னா சி அப்படி பார்த்தா சினிமா பிரபலங்கள்லாம் இருக்கிற கட்சி ஜெயிச்சிருந்தா தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிச்சிருக்கணும். தமிழ் பாஜகவில் தான் எக்கச்சக்க சினிமா பிரபலங்கள் இருக்காங்க. சினிமாக்காரங்களை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு குறைவு. தமிழ்நாடு politics அந்த மாதிரியான ஒரு politics கிடையாது. என்னதான் சினிமா பிரபலமாக இருந்தாலுமே ஒரு பேக்கப்பில் ஒரு பெரிய இன்ஸ்டியூஷனாக இருக்கும். இதே சினிமா பிரபலங்கள் அதிமுகலையோ திமுகலையோ நின்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புன்றது டபுள் டமாக் ஆஃபர் தான். அது அதே பிஜேபி போன்ற கட்சிகளில் இப்போ tvk போன்ற கட்சிகளில் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா they are untested. நம்ம விஜய் வந்து தோற்றுருவார், அவருக்கு இதுவே கிடையாதுன்ற மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா அவரோட கடின உழைப்பால் மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து இப்படியே நின்றுட்டு இருந்தாருன்னா அவரால் ஜெயிப்பாரான்றது டவுட் தான். இன்னும் இந்த சுற்றுப்பயணம் சார்ந்த விஷயங்கள்லுமே எக்கச்சக்க விஷயம் இருக்குது. அவர் எப்படி ரூட் போகிறாரு, அதுக்கேற்ற மாதிரி டிராஃபிக் போலீஸ் போலீஸோட பெர்மிஷன் கிடைக்குமா, உளவுத்துறை அதை அதுக்கு என்ன சொல்லும், விஜயோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒய் ப்ளஸ் வாங்கியிருந்தாங்க. மக்கள் கூட்டம் கூடுற இடத்துல இவருக்கான போகிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அப்படி இந்த ஒய் ப்ளஸ் வாங்கினவங்கள வாங்கினதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மேலே கன்று காட்டினாங்க, அப்போ கூட வந்து விஜய் பெருசாக கண்டுக்கலன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோ இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் மேலேருந்து குதிக்கிறாங்க. ஒரு மெச்சூர்டான ஒரு ஆடியன்ஸ் கிடையாது, ஒரு மெச்சூர்டான ஒரு தொண்டர்கள் கிடையாதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. அவங்களெல்லாம் விஜய் எப்படி ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ண போறாருன்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் பேச போகிறாங்கன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. பரந்தூர் விஷயத்தை அவர் பேசியிருந்தார். பரந்தூர் விஷயம் சார்ந்து அடுத்து என்ன ஒரு முன்னெடுப்பை விஜய் எடுக்க போறாருன்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. எலெக்ஷனுக்காக மட்டும் பேசுகிறாங்களா, இல்லை இப்போ இதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்ற விஷயம்லாம் இருக்குது. இன்னும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் அப்போ இந்த ரசிகர்கள் எப்படி செயல்படுவாங்கன்ற விஷயம்லாம் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதை தாண்டி விஜய் அவர்கள் ஆகஸ்ட்டில் ரெண்டாவது மாநாடு போடுறாரு அப்படின்றது சந்தோஷமான விஷயம். அந்த மாநாட்டில் என்னென்னலாம் பேச போகிறாருன்ற ஒரு விஷயம் இருக்குது. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைலாம் ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணியிருக்காங்களா, அதை ப்ராப்பராக எல்லாத்துக்கும் விஜய் குரல் குரல் கொடுக்குறாருன்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. அதை தாண்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட செயல்பாடு எப்படி இருக்குது, விஜயோட கட்சியை எப்படி இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்ற மாதிரி விஷயங்களுமே இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சில கட்சிகளை தப்பாக ஹேண்டில் பண்ண போது அந்த கட்சி பெருசாக வளர்ந்ததும் அந்த கட்சி தப்பாக போனதுமே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த கூட்டணி சார்ந்த விஷயங்கள் எப்படி மாறும், அதிமுக கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அதிமுக பற்றி ஏன் விஜய் வாயே திறக்கலன்ற ஒரு கேள்விகளுமே இருக்குது. அதிமுகவினரும் விஜய் குறித்து எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களும் சொல்லவே இல்லை. திமுக பாஜகன்னு சொல்லிட்டு சொன்னார். திமுகலேருந்து கே என் நேரு தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு, நாங்கள் அவர் கூப்பிடவே இல்லையா, அவர் ஏன் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதிமுகலேருந்து எந்த ஒரு வாய் திறப்புமே கிடையாது. பாஜகவுமே சைலண்டாக தான் இருக்காங்க. இவருக்கு முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறமா எந்த ஒரு பெரிய நெகட்டிவ் ரெஸ்பான்ஸும் பிஜேபி சைட்லேருந்து வந்த மாதிரி தெரியல. இதெல்லாமே ஒரு கான்ஸ்பிரசி தேரி மாதிரி ஓடிட்டே தான் இருக்குது. பிஜேபி விஜயை பற்றின என்ன ஒரு விஷ விஷன் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக பிஜேபியில் இருக்க முக்கியமான தலைவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு சில டைமில் ஃபேமஸ் ஆகிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய்னு சொல்கிறது.
எச் ராஜா சொன்னார்.
அர்ஜுன் சம்பத் கூட பல பேர் இருந்தாலும் ஜோசப் விஜய் தானேங்க, ஒரு ஜோசப் விஜய் தானே அப்படின்ற மனுஷங்க மதம் சார்ந்த அவரை அட்ரஸ் பண்ணுறது. அது அதிமுகவுக்கு போய் நெகட்டிவாக முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை அதிமுக விஜய்க்காக பிஜேபி கழட்டி விடுற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை எடுக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, அப்படி ஒரு தைரியமான முடிவு அதிமுக எடுக்குமா?
முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியும். அரசியலில் எதுவுமே சாத்தியம்
இல்லை, முடியாதுன்னே சொல்லிடல. இப்போ ஒட்டுமொத்த கட்சியுமே வந்து பாஜகவோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. ஏன்னா யார் அடுத்த முதல்வர்னு கூட டெல்லி தான் முடிவு பண்ணுன்ற மாதிரி எடப்பாடி சொல்லியிருந்தாரு.
இல்லை. ஜெயிலுக்கு போ போகிறதுனால ஒரு கட்சி வீக் ஆகிடும், ஜெயிலுக்கு போகிறதுனால அந்த தலைவர் வீக் ஆகிடுவாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு இல்லை,
இல்லை, அப்படி சொல்லல. இப்போ அவங்க அவங்க எடப்பாடி ஒரு விஷயத்தோட ஐ மீன் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்ன விஷயம் என்னன்னா, முதலமைச்சர் யார் அப்படின்றத வந்து டெல்லி தான் முடிவு பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
எடப்பாடி அவர்கள் சொல்ற அமித்ஷா சொல்கிற விஷயம்
இல்லை, அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துருச்சு.
இல்லை இல்லை அது வந்து போய் இப்போதைக்கு வரைக்கும் அதிமுகவால் யார் முதல்வர் கேண்டிடேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர் கேண்டிடேட். எடப்பாடி தலைமையில் தான் கட்சியுமே இருக்குது, கட்சி அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. முதலமைச்சராக வர்றதுக்கான வாய்ப்புமே எடப்பாடி அவர்கள்கிட்ட தான் இருக்குது. இதில் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியை தாண்டி மீன் ஒரு நெகட்டிவான விஷயங்கள், பிஜேபி மிரட்டது, இல்லை ஜெயிலுக்கு போயிடுவாங்கன்ற ஒரு பயம்னா அதிமுக அந்த ஒரு பயம்ன்றது அதிமுக இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயிலுக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வந்து தான் இந்த எலெக்ஷனை சந்திச்சாங்க. எல்லாருமே நெகட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே அடுத்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஜெயிச்சிருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறு அடிச்சிட்டாங்க.
ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தலைவர்கள் மீது அந்த நம்பிக்கைன்றது அந்த தொண்டர்களுக்கு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை. அந்த சின்ன தலைவர்கள்ன்றதானே அந்த சின்ன யாரு கையில் இருக்கோ அவன் தான் கிங் மேக்கர்ன்ற கணக்கு. இது எடப்பாடி கிட்ட இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் கிட்ட இருந்தாலும் சரி, சசிகலா கிட்ட இருந்தாலும் சரி, யார்கிட்ட அந்த சின்னம் இருக்கோ அந்த சின்னத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ. ஏன் அப்படின்னா அந்த சின்னத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் உழைச்சாங்களே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் அந்த கட்சின்றது இது பண்ணல. இன்னுமே அந்த சின்னம் வேலிடாக இருக்கிற வரைக்கும் அதிமுகவை அடிச்சிக்கவே முடியாது. அதிமுகவுக்கு அந்த சின்னம் இருக்கிற வரைக்கும் அந்த ஓட்டுன்றது இருந்துகிட்டே இருக்கும். அது எடப்பாடியை எத்தனை எடப்பாடி மாறினாலும் சரி, எத்தனை எஸ்பி வேலுமணி வந்தாலும் சரி, எத்தனை செங்கோட்டையன் வந்தாலும் சரி, அந்த சின்னத்துக்கான வேல்யூன்றது குறையிறதுக்கு இன்னும் ஒரு இருபது வருஷம், அந்த இருபது பர்சன்டேஜ் ஓட்டு குறையறதுக்குன்றது இன்னும் ஒரு இருபது வருஷம் கிட்டத்தட்ட ஆகும். அப்படி இருக்கிறப்ப எடப்பாடியை மிரட்டிடுவாங்க, அதிமுகவை மிரட்டிடுவாங்கன்றதெல்லாம் வந்து சாதாரண ஒரு விஷயம். ஒருவேளை எடப்பாடி அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார்? ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு டிஸ்கஷன் போச்சு. ஃபார்ட்டின்ற அளவுக்கு சீட் பேசிட்டு இருந்தாங்க, ஒரு அஞ்சு மினிஸ்டர் கேட்டுட்டு இருந்தாங்க, டெபுட்டி சிஎம் கேட்டாங்க, கரன்சி ரிலேட்டடான விஷயம்லாம் ஓடுச்சு, முக்கியமான தொகுதியெல்லாம் கேட்டாங்க. விஜய் எந்த தொகுதியில் நிற்பாருன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே சொல்லக்கூடாது, நாங்கள் தொகுதி நாங்கள் கேட்குற தொகுதி தான் கொடுக்கணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் எக்கச்சக்கமாக ஓடிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப விஜய் ஏடிஎம்கே அலைன்ஸ் வராதான்னு கேட்டால் வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. விஜய் பிஜேபி அலைன்ஸ் வராதான்னு கேட்டால் வராதுன்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கார்.
இல்லை, தலைவரே டைரக்டாக சொல்லிட்டாரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டார். திரும்ப திரும்ப வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி,
இல்லை இல்லை அப்படி அனௌன்ஸ் பண்ண அப்படி அனௌன்ஸ் பண்ணால் பல பேர் திருப்பி கூட்டணி வச்சுருக்காங்க. காங்கிரஸோட கூட்டணி இப்போது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் நினைக்கிறேன், காங்கிரஸ் இருக்கிற கூட்டணி நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு சில கட்சிக்கெல்லாம் வெளியே இருந்துச்சு. ஆனால் அதே கூட்டணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நின்று இது பண்ணியிருந்தாங்க. எக்கச்சக்கமாக திமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சேர்ந்தவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சேர்ந்தவங்க இப்போது ஐயா ராமதாஸ் அவர்கள் எடுத்துட்டா பார் உள்ள உள்ளளவும்
திமுகவோட அதிமுகவோட கூட்டணி இல்லை, அது நிறைய முறை அவர் சொல்லிட்டாரு ப்ரோ.
அந்த ஒரு வாட்டி தான் அது பெருசாக ஹைலைட் ஆயிருந்துச்சு. அதுக்கு அடுத்த வாட்டி ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக நின்று இருந்தாங்க. அது அது ஓகே, அப்ரிஷியபிளான விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க எடுத்த ஸ்டாண்ட் திருப்பி அதிமுக பாஜக நோக்கி தான் நகர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்ப தேர்தலில் ஐ மீன் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை நாளைக்கு பாஜ விஜய் அதிமுகவோட கட்சியை ஜெயிச்சதுன்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவும் பாஜகவும் கூட கூட்டணி வச்சு ஆப்போசிஷனில் நிற்கலாம், வாய்ப்பு இருக்குது. கூட்டணி வைக்காதுன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியலுக்குள்ளே இது சாதாரண விஷயம். எல்லா அரசியலை பொறுத்த வரைக்கும் இது சாதாரண விஷயம் தான். அதனால் விஜய் அவர்கள் பாஜக கூட்டணியில் சேர மாட்டாருன்னு தான் சொல்லியிருக்காரு. அதிமுக கூட்டணியில் சேர மாட்டாருன்னு நான் சொல்லவே இல்லைன்ற கணக்கு தான். ஓகேவா? அதில் வந்து நிரந்தர இது கிடையாது, ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி கிடையாது. ஒரு மினிமம் ஆக்ஷன் பிளானில் தான் வந்து நாங்கள் இதை பிளான் பண்ணியிருக்கோன்ற மாதிரி விஷயம்.
தேர்தலுக்கான கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு கொள்கை ரீதியாக இல்லாமல்.
ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் காரணமாக திமுக போன்ற ஒரு ஊழல் ஆட்சியை வந்து ஒழிக்கணுன்ற காரணத்துக்காக நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஆ
இல்லை இந்த அராஜக திமுக ஆட்சியை நாங்கள் ஆட்சி கட்டிலேருந்து வெளியேற்றதுக்காக நாங்கள் இந்த கூட்டம் இது பண்ணியிருக்கோம்.
விஜய் அவர்கள் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் இருக்கிறப்போ அதிமுகவால் தப்பே பண்ண முடியாது, நாங்கள் கூட இருந்து பார்த்துட்டே இருப்போன்ற மாதிரிகளை சொல்லுவாங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் பாசிட்டிவாக நடக்கும்ன்றது தெரியாது. ஏன் அப்படின்னா பிஜேபி உட்பட பல கட்சிகள் என்ன பிளான் பண்ணுதுன்னா டிடிபி, பவன் கல்யாண், பிஜேபி மாதிரியான ஒரு அலையன்ஸை தான் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணுன்ற விஷயம் பிளான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி அலையன்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ள சாத்தியமா, மக்கள் ஏற்றுப்பாங்களான்றதை காத்திருந்து தான் பார்க்கணும்.
விஜய் அவர்களோட அடுத்தடுத்த நகர்வுகள் குறித்து நம்ம விசாரிப்போம்.
டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம்.
நன்றி.
நன்றி.